ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வரவேண்டிய பல நலத்திட்ட உதவிகள் வராமலேயே நாம் 41,000 கோடி அளவிற்கு குறைத்திருக்கிறோம். வந்திருந்தால் இந்த வருவாய் பற்றாக்குறையை இன்னும் குறைத்திருக்க முடியும் என்பது எங்களுடைய துணிவு. நகரப்பகுதியில் இருக்கும் தாய்மார்கள் அவருடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பும் பொழுது பல நேரங்களில் காலை உணவு உண்ணாமல் வருகின்றார்கள் என்ற ஒரு செய்தியில் அந்த ஆய்விலிருந்து தெரிய வருகிறது. அந்த தாய்மார்களுக்கு நிச்சயம் இது பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். நம்முடைய பொருளாதாரத்தின் அந்த அளவை பார்த்தால் அது ஃபின்லாண்ட் பவர் பர்ச்சேசிங் பேரிட்டி உட்பட அந்த அளவுகளின்படி பார்த்தால் நெதர்லாண்ட்ஸை ஒட்டியது. நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் 6% மக்கள் தொகை, 4.4% பரப்பளவு. ஆனால் நாம் நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு கொடுக்கும் பங்களிப்பு 9%. நம்முடைய பொருளாதாரம் எப்படி வளர்ந்து வருகிறது என்பது குறித்தான ஒரு சிறு இது. 2020-21 கோவிட் பெருந்தொற்று அதிகமாக இருந்த காலம். அந்த காலத்திலேயே நாம் தேசிய சராசரியை விட அதிகமாக வளர்ந்தோம். தொடர்ந்து நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டின் பொருளாதாரம் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டும் படம். நிதி பற்றாக்குறை, ஃபிஸ்கல் டெபிசிட் தொடர்ச்சியாக குறைந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்ட் படி 3% என்பது குறியீடு. அந்த 3% குறியீடை 25-26 நிதியாண்டில் நாம் எட்டுவோம் என்பதற்கான ஒரு, எப்பொழுதுமே ஏன் இவ்வளவு கடன் வாங்குகிறோம் என்பது குறித்தான கேள்விகள் வரும். கடன் வாங்குவது என்பது அப்சல்யூட் நம்பரில் பார்க்காமல் பொருளாதாரத்தின் அளவை உட்பட்டு நாம் பார்ப்பது பொருளாதார வல்லுநர்களுடைய ஒரு கருத்து. அந்த வகையில் நம்முடைய பொருளாதாரம் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது, அதற்கேற்ப நாம் கடனை வாங்குகிறோமா என்பத கேள்வியை பல நேரம் பொருளாதார வல்லுநர்கள் வைப்பார்கள், அதற்கான பதிலை எதிர்பார்ப்பார்கள். நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது. வளர்ந்து வரும் பொருளாதாரத்தில் 28% கீழ் நீங்கள் கடன், ஒரு மாநிலம் கடன் வாங்கக்கூடும், வாங்கினால் டெட் சஸ்டைனபிலிட்டி இருக்கும் என்று நிதிக்குழு பரிந்துரைக்கிறது. அந்த நிதிக்குழுவின் பரிந்துரைக்கு கீழாக குறைவாக அந்த வரம்புக்குள் தான் நம்மளுடைய கடன் வாங்கும் அளவு இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டும் அளவு இந்த 25-26 ஆண்டு 26% என்ற அளவில் நம்முடைய பொருளாதாரத்தில் 26% என்ற அளவில் நாம் நம்முடைய டெட் டு GDP அந்த இது இருக்கும் என்று இந்த குறிப்பான இந்த இது செய்தி தெரிகிறது. நம்முடைய வருவாய் பற்றாக்குறை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கும். நம்முடைய வருவாய் வரவினங்களுக்கும் செலவினங்களுக்கும் உள்ள இடைவெளி அது எப்படி குறைந்து கொண்டிருக்கிறது என்று கோவிட் நேரத்தில் அதிகமாக இருந்தது. எல்லா மாநிலங்களும் நாடு உட்பட அத்தனையுமே ரெவன்யூ டெபிசிட் அதிகமாக இருந்தது. அது குறைந்து கொண்டே வந்து 25-26ஆம் ஆண்டு 1.17% இருக்கும். கணக்கில் பார்த்தீங்கன்னா 2024-25ஆம் ஆண்டு சென்ற வருடம் நாம் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த போது 49,000 கோடி வருவாய் பற்றாக்குறையாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டு இந்த வருடமே நாம் 3,000 கோடி குறைத்திருக்கிறோம். அடுத்த வருடம் இது 41,000 கோடி அளவிற்கு இது குறையும். ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வரவேண்டிய பல நலத்திட்ட உதவிகள் வராமலேயே நாம் 41,000 கோடி அளவிற்கு குறைத்திருக்கிறோம். வந்திருந்தால் இந்த வருவாய் பற்றாக்குறையை இன்னும் குறைத்திருக்க முடியும் என்பது எங்களுடைய துணிவு. இது மிக முக்கியமான ஒரு செய்தி. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எதற்காக நாம் செலவிடுகிறோம், எந்த நலத்திட்டங்களுக்காகவா அல்லது குறிப்பாக கட்டமைப்பு வசதிகளுக்காக நாம் எவ்வளவு செலவிடுகிறோம் என்பதை பொருளாதார வல்லுநர்கள் தொடர்ச்சியாக கவனித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த வருடம் அது 46,000 கோடி இருக்கும். அடுத்த வருடம் is a quite an ambitious target, 57,000 கோடி அளவிற்கு நாங்கள் இதில் அந்த மூலதன செலவுகள் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையிலும் நிறைய திட்டங்கள், கட்டமைப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வருடம் தொடங்கி அது நடக்கும்போது இந்த உயர் அளவை எட்ட முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இது ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லேயும் இதில் ஜிஎஸ்டி அந்த போர்ஷன் வந்து நம்ம வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கோம். கண்ட்ரியில் ஆவரேஜ் குரோத்தை விட நம்மளுடைய ஜிஎஸ்டி குரோத் நல்லா இருக்குது. 22% நம்மளுடைய குரோத் வந்து இருக்குது. It's one of the highest in the country. VAT குறைவாக இருக்கிறது. VAT, petroleum and as well as liquor. Stamp டியூட்டியை பொறுத்த வரைக்கும் 14% நமக்கு வந்து குரோத் இருக்குது. மோட்டார் வெஹிக்கிள் டேக்ஸஸ் நல்லா இருக்குது, 12.6%. மோட்டார் வெஹிக்கிள் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு விதமாக இருக்கும்: two wheeler and as well as four wheeler and transport vehicle. அதில் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் நல்ல குரோத் இருக்குது, அரௌண்ட் 12% மேலே. ஃபோர் வீலர் பொறுத்த வரைக்கும் வந்து டிசம்பர் வரைக்கும் சற்று குறைவாக இருந்தது. ஆனால் ஜனவரி மாதம் வந்து 18% வந்து அது வந்து உயர்வை காண்பித்தது. அந்த உயர்வு தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்பது எங்களுக்கு பார்த்துட்ருக்கோம், தொடர்ச்சியாக கவனிச்சுட்ருக்கோம். Motor vehicle taxes will fetch us better revenue. Digital economy, digital services குறித்தான அந்த ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் நாங்கள் கவனம் செலுத்தணும்னு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அது கொஞ்சம் அதில் வந்து கிரே ஏரியாவாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நிறைய பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ்ட்டு வந்து நிறைய நாங்கள் டேட்டாஸ்லாம் வாங்கி அதில் வந்து நாங்கள் கவனம் செலுத்திகிட்ருக்கோம். ஸோ அதன் மூலமாக டிஜிட்டல் எக்கானமி, அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய வருவாய் வந்து கொண்டிருக்கிறதா என்பது குறித்து நாங்கள் ஆழமாக பரிசீலித்து கொண்டிருக்கோம். ஜிஎஸ்டினுக்கும் நாங்கள் எழுதியிருக்கோம். நிறைய டேட்டா எக்ஸ்சேஞ்சஸ் நடந்துகிட்ருக்கு. Hopefully our officials will get us where we want to go. மகளிர் நலன் மிக முக்கியமான ஒரு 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 தீம். அதில் வந்து சொத்து பதிவு 10 லட்சம் வரை மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் பத்திரப்பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து பத்திரப்பதிவு நடந்து கொண்டிருக்கிற அந்த இதில் பார்த்தா ஒரு 75% வந்து 10 லட்சத்திற்கு குறைவாக வந்து அந்த பத்திரப்பதிவு நடந்துகிட்ருக்கு. அது வந்து இது வந்து பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 1 லட்சம் மகளிரை அடுத்த 5 ஆண்டுகளில் தொழில் முனைவோராக்குவதற்கான முயற்சி. சுய உதவி குழுக்களுக்கான கடன் 37,000 கோடி என்று வங்கிக் கடன் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது வங்கிகள் மூலம். விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகைக்கு 13,807 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தகுதி வாய்ந்த பயனாளிகள் விடுபட்டு போயிருந்தால் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் புதிதாக சேர்க்கப்படும் பயனாளிகளுக்கு தேவையான கூடுதல் நிதியை உடனுக்குடன் நாங்கள் வழங்குவோம். அதே போல் சென்னை, கோவை, மதுரையில் மாணவியர் விடுதிகள் புதுமை பெண் மற்ற திட்டங்களிலெல்லாம் பயன்பெற்று நகரங்களை நோக்கி நிறைய மாணவியர் தொலைதூர கிராமங்களிலிருந்து படிக்க வருகிறார்கள். அவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பான தரமான மாணவியர் விடுதிகள் வேண்டும் என்பதற்காக 3 இடங்களில் ஒவ்வொரு இடத்திலும் 1000 மாணவியர் தங்கும் விதமாக நவீன வசதிகளுடன் வைஃபை முதற்கொண்டு சிசிடிவி முதற்கொண்டு அனைத்து வசதிகளுடன் மிக தரமான முறையில் தோழி மகளிர் பணிபுரியும் மகளிர் விடுதி பராமரிப்பு நிறுவனத்தினுடன் அவர்கள் பராமரிக்கப் போகும் இந்த விடுதிகள் நிச்சயமாக தொலைதூர கிராமங்கள், கடைக்கோடி கிராமங்களிலிருந்து வரும் பெண்களுக்கு அவர்களுடைய பெற்றோர்களுக்கு மிக தைரியமாக அவருடைய குழந்தைகளை அனுப்பக்கூடிய அளவில் இந்த திட்டம் பயனளிக்கும் என்று நம்புகிறோம். 3 இடங்களில் செய்யப்போகிறோம். காலை உணவு திட்டம் நாட்டிலேயே முதலாவதாக அறிமுகப்படுத்தப்பட்டு அடுத்தது அரசு பள்ளிகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அதற்கு பின்னால் அரசு உதவி பெறும் கிராம பகுதியில் இருக்கும் பள்ளிகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு இப்பொழுது நகர்ப்புற பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஏனெனில் திட்டக்குழுவினுடைய ஆய்விலிருந்து தெரிய வருவது என்னவென்றால், கிராம பகுதிகளில் இருக்கும் பெண்களை விட நகரப்பகுதியில் இருக்கும் தாய்மார்கள் அவருடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பும் பொழுது அவர்கள் பல நேரங்களில் காலை உணவு உண்ணாமல் வருகின்றார்கள் என்ற ஒரு செய்தியில் அந்த ஆய்விலிருந்து தெரிய வருகிறது. அந்த தாய்மார்களுக்கு நிச்சயம் இது பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். மிக முக்கியமான ஒன்று கடைசியாக இருக்கக்கூடியது கருப்பை வாய் புற்றுநோய், சர்விக்கல் cancer. அதுக்காக அதை தடுப்பதற்கான ஒரு தடுப்பூசி திட்டம் 14 வயதுடைய அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் அளிக்கக்கூடிய திட்டம். இது இந்த வருடம் இது தொடங்கப் போகிறது. படிப்படியாக அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் இது அளிக்கப்படும். இதன் மூலம் இந்த நோயை அறவே தமிழ்நாட்டில் நீக்கக்கூடிய சூழல் உருவாகும்.
பள்ளிக்கல்வி நான் முதல்வன் கல்லூரி கனவு என்று நாம் அரசு பள்ளி மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றும் நோக்கத்தோடு அவர்கள் இந்தியாவின் நாட்டின் தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள் IIT, then national law university போன்ற அல்லது பல கல்வி நிறுவனங்கள், மிக முக்கியமான கல்வி நிறுவனங்களில் அவர்களுடைய சேர்க்கையை உறுதி செய்யும் வகையில் சில மாணவர்கள் வெளிநாட்டில் கல்வி உதவித்தொகை பெற்று பயிற்சி பெறக்கூடிய பயிலக்கூடிய சூழலை உருவாக்குவதற்கு ஏற்கனவே முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை விரிவாக்கம் செய்து தமிழ்நாட்டில் இருக்கும் 388 ஊராட்சி ஒன்றியங்கள் உட்பட அனைத்து பகுதிகளிலும் 500 பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்த பள்ளிகள் மூலமாக அருகில் உள்ள பள்ளிகள் உள்ள மாணவர்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கும் வகையில் ஒவ்வொரு வருடமும் குறைந்தது 2000 மாணவர்கள் தலை சிறந்த பள்ளிகளில், தலை சிறந்த கல்வி நிறுவனங்களில் அரசு பள்ளி மாணவர்கள் சாதனையாளர்களாக தங்களுடைய காலடி படத்தை எடுத்து வைக்க முடியும் என்று இந்த அரசு நம்புகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தை முதன்மையான பல்கலைக்கழகமாக மாற்றுவதற்கான முயற்சி. அண்ணா பல்கலைக்கழகம் தற்பொழுது QS world ரேங்கிங்கில் அந்த தர வரிசையில் 383வது இடத்தில் இருக்கின்றது. அடுத்த 5 ஆண்டுகளில் அது 150 இடத்திற்குள் வர வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. அதே போல் முதல் 20 இடங்களில் இந்தியாவில் இருக்கிறது. முதல் 10 இடங்களுக்குள் அது அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வர வேண்டும். அவர்கள் கருதுவது என்னவென்றால், தமிழ்ச் சமூகத்தின் மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருமே தொழில்நுட்ப படிப்புகளை நோக்கி சென்று கொண்டிருப்பதால், பொறியியல், மருத்துவம் என்று சென்று கொண்டிருப்பதால், அடிப்படை அறிவியல் மற்றும் கணிதத்தில் நல்ல கல்லூரிகள் இல்லை, அமைப்புகள் இல்லை, அங்கு போவதற்கு யாரும் விருப்பப்படவில்லை. ஆகவே மிக முக்கியமான இந்த அம்சத்தை நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்பது யோசித்து பார்த்த பொழுதுதான் இந்த பேசிக் சயின்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்கல் இது we will associate with the best institutions in the country like Indian Institute of Science, Bangalore, TIFR, இது போன்ற மிகச்சிறந்த ஆய்வு நிறுவனங்களுடன் கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து அந்த சென்னை மற்றும் கோவையில் அந்த கல்வி நிறுவனங்கள், ஆய்வு நிறுவனங்கள் அமைக்கப்படும். 2 பெற்றோரையும் இழந்த குழந்தைகள் என்று முதல் கட்டமாக எங்களுக்கு தெரிய வந்திருக்கக்கூடிய 50,000 குடும்பங்களை சார்ந்த அந்த குழந்தைகளுக்கு அவருடைய கல்வி இடைநிற்றல் இல்லாமல் அவர்களுக்கு பயிற்றுவிக்க, அந்த தாயும் தந்தையும் இழந்த குழந்தைகளுக்கு தாயுமானவராக அரசு செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணல் அம்பேத்கருக்கு நம்ம இப்போ அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து கலைஞர் கைவினை திட்டம் நம்ம பண்ணிட்டு நிறைய அப்ளிகேஷன் வந்திருக்கு. அதனுடைய இது வந்து ஃபஸ்ட் ரவுண்டு வந்து இப்போ அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணிவிட்டு வெகு விரைவில் அந்த ஸ்கீம் லான்ச் பண்ணப்படும். அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கான இது வந்து நிதி வந்து கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸ் இருக்குது, கொஞ்சம் முடிச்சோன்னு வாங்க, டீட்டெயிலாக தரேன்.